ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு வியாழக்கிழமை உங்களுக்காக கதை சொல்ல போகிறேன். கதை வாரம். இந்த கதை நம்ம வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான கதை. உங்களுக்கும் சரி எனக்கும் சரி இது மிக மிக முக்கியமானது. மிஸ் பண்ணாமல் இந்த கதையை கேளுங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு போகலாம். ஒரு அரசர் இருக்காருங்க. அந்த அரசர் என்ன பண்ணார்னா, புலவர்களுக்கெல்லாம் நல்லா மரியாதை செஞ்சு அவர்களுக்கு உணவு அளிப்பார். அப்படி ஒரு நாளைக்கு ஒரு புலவர் வந்து அரசரை பார்க்க வராரு. உடனே வந்து அரசர் என்ன பண்ணுறாரு, புலவருக்கு தேவையான உணவெல்லாம் எடுத்து பரிமாறுறதுக்கு தயாராக இருக்கிறார். அந்த நேரத்தில் வந்து வானத்தில் ஒரு பருந்து போகுது. அந்த பருந்து என்ன பண்ணுதுன்னா, ஒரு பாம்பை வந்து கவிக்கிட்டு போகுது. பாம்பை கவிக்கிட்டு போகும்போது அந்த பாம்பு வலி தாழாமல் விஷத்தை கக்கிடுது. அந்த விஷம் வந்து என்ன பண்ணுதுன்னா, நேராக அரசன் வச்சிருக்கிற அந்த உணவு பாத்திரத்தில் வந்து உணவோட விழுந்துருது. அந்த உணவில் அந்த விஷம் கலந்துருது. இது யாருக்குமே தெரியாது, அரசனுக்கும் தெரியாது, அங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அந்த நேரத்தில் வந்து அரசர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த புலவரை உட்கார சொல்லிட்டு அவருக்கு சகல மரியாதையும் செஞ்சு அவரை வந்து சாப்பிட்றதுக்கு உணவை இடுகிறார். உணவு இட்ட உடனே அந்த புலவர் வந்து அரசனை வணங்கி உணவை சாப்பிட்றாரு. சாப்பிட்ட உடனேயே கொஞ்ச நேரத்தில் அது பயங்கரமான விஷமுள்ள பாம்பு. அந்த விஷம் வந்து உணவில் கலந்திருந்ததுனால உடனே அந்த புலவர் வந்து கீழே விழுந்து இறந்து போயிடுறார். உடனே அரசன் அதை பார்த்துட்டு தாங்க முடியலை, அவரால் துடி துடித்து போயிடுறார். அடாடா, சாப்பிட வந்தவர் இப்படி இறந்து போயிட்டாரேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப வேதனைப்படுறார் அந்த அரசன். அப்போது இப்போ நாம் வந்து நமக்கே ஒரு குழப்பமாக இருக்குது, என்ன பண்ணுறது, இந்த கர்ம வினை பயன் யாரை சேரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது யார் வந்து நமக்கு இந்த கர்ம வினை பயன்களெல்லாம் தீர்ப்பு கூறுகிறவர் அப்படின்னா, சித்திரகுப்தன் சொல்லிட்டு யமதர்ம லோகத்தில் யமதர்ம ராஜாவும் சித்திரகுப்தன் தான். இந்த சித்திரகுப்தன் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இறந்தவர்களெல்லாம் கணக்கெடுப்பார், அவர்களுடைய பாவங்களையெல்லாம் அளந்து எல்லாம் எழுதுவார். இவங்களுக்கு என்னென்ன பாவங்கள்லாம் சொல்லி எழுதுவார். அவர் வந்து அவருக்கு தெரியும் இல்லையா, இன்னைக்கு புலவர் இறந்து போயிட்டாருங்கிறது தெரியுது. உடனே இந்த புலவர் வந்து இறந்ததுக்குரிய காரணத்தை பார்க்கும்போது யாருக்கு இந்த கர்ம வினை பயன் போய் சேரும் அப்படின்னு சித்திரகுப்தனுக்கு ஒரே குழப்பமாயிருக்கு. அப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த குழப்பமானது வந்து யாருக்காக இருக்கலாம், ஒரு பருந்துக்கு அப்படின்னு யோசிக்கிறார். பருந்து வந்து என்ன செய்யும், அதோட இயல்பே பாம்பை வந்து கவி கொண்டு போனது, அது மேலே எந்த தவறும் கிடையாது. அதே மாதிரி பாம்பை யோசிக்கிறாரு. பாம்பு வலிதாலாமல் விஷத்தை கக்குனதுக்கு அது என்ன பண்ணும், அது போய் இந்த பாத்திரத்தில் போய் விழுந்துருது. அப்போ பாம்பு மேலேயும் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சித்திரகுப்தன் யோசிக்கிறார். அதுக்கப்புறம் அந்த அரசன் என்ன பண்றாரு, அரசன் தான் தினமும் உணவை அளிக்கக்கூடியவர். அப்ப அரசன் வந்து உணவு அளிச்சார்னா அவருக்கு போய் சேருமா, அவருக்கு பாவம் ஒண்ணுமே தெரியாத அரசனுக்கு இந்த விஷயம். அப்ப அரசனை சாடுறதுக்கும் வழியே இல்லை. அப்போ 3 பேருக்கும் வந்து இந்த கர்ம வினை பயன் இல்லைன்னா யார் இந்த பாவத்தை சுமக்கிறது அப்படின்னு சித்திரகுப்தனுக்கு ஒரே குழப்பமாய் போச்சு. உடனே அவர் என்ன பண்றாருன்னா யமதர்மராஜாட்ட கேட்கிறாரு, அரசே, இந்த மாதிரி நான் வந்து யாருக்குன்னு இதை கொடுக்கறது? பருந்து மேலேயும் எந்த தப்பும் இல்லை, பாம்பு மேலேயும் தப்பு இல்லை, அரசன் மேலேயும் தப்பு இல்லை, யாருக்கு இந்த வினை பயன் போய் சேருன்னு கேட்ட உடனே யமதர்மராஜா எல்லாத்தையும் கேட்குறாரு. கேட்டுட்டு சற்று பொறு, நான் இதுக்கான விடை சொல்லுகிறேன்னு சொல்லி இருக்கார். ஒரு 2 நாள் இருக்கும். 2 நாள் கழிச்ச உடனே இன்னொரு புலவர் என்ன பண்றாருன்னா அரசனை தேடி அரசவைக்கு வரார். அரசனை தேடி வரும்போது அவருக்கு அரசவைக்கு போகிற வழி தெரியல. அப்போ வழியில வந்து ஒரு பெண் வந்து பூ விற்று கொண்டிருந்தார். அந்த பூ விற்கும் பெண்ணை பார்த்து, பெண்ணை எனக்கு வந்து அரசவைக்கு போகணும், எனக்கு வழிகாட்டுங்கிற. உடனே அந்த பெண் என்ன சொல்கிறார் தெரியுமா? நீங்கள் அங்கே போகாதீங்க, அந்த அரசன் வந்து போகிற புலவர்களையெல்லாம் கொன்று போட்டுடுறான், அதனால நீங்கள் அங்கே போகாதீங்க, அரசன் பொல்லாதவன் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனேயே இது வந்து சித்திரகுப்தனுக்கு தெரியுது. சித்திரகுப்தன் வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனேயே வந்து அவர் ஒரு முடிவுக்கு வந்து விடுறாரு. யமதர்மராஜாவும் முடிவுக்கு வந்துடுறாரு. இதுல வந்து யாருக்கு போய் பாவம் சேரும் அப்படின்னு அவங்க தீர்ப்பு சொல்றாங்க. இந்த பாவம் யாருக்கு போகுதுன்னா, அந்த பூ விற்று கொண்டிருந்தால்லவா, அந்த பூ விற்கும் பெண்ணுக்குத்தான் இந்த பாவம் போய் சேரும்னு சொல்லியிருந்தாங்க. பூக்காரி வந்து எப்படி அந்த பாவம் சுமக்கிறா அப்படின்னா, அடுத்தவர்கள் மேல் வீண் பழி சுமத்துபவருக்கு என்ன தெரியுமா, அந்த கர்ம வினை பூரா இவளுக்கு வந்து சேரும். யாருடைய கர்ம வினை பூரா? பருந்து, பாம்பு, அதே மாதிரி அரசன், அவங்களுடைய அத்தனை பாவங்களும் இந்த பெண்ணுக்கே வந்து சேர்ந்துரும். புலவர், அந்த பெண்ணை, எல்லாருடைய பாவங்களும் இந்த பெண்ணுக்கு வந்து சேர்ந்து விடும். நம்ம முன்னோர்களே சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். என்ன சொல்லுவோம்? அடுத்தவங்க மீது வீண் பழி போடாதீங்க. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ, தெரிந்திருந்தாலும் சரி, அடுத்தவர்களை பற்றி தெரிந்திருந்தாலும் தெரியாவிட்டாலும் நாம் வந்து அவர்களை வந்து வீண் பழி சுமத்தக்கூடாது, அவர்களை பற்றி புறம் பேசுதல் கூடாது. அப்படி பேசினோம்னா கண்டிப்பாக அவர்களுடைய பாவம் நமக்கு வந்து அடையும் என்று முன்னோர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதே மாதிரி தான் இப்போவும் இந்த கதை மூலமாக நமக்கு என்ன தெரியுது? அடுத்தவங்க மேல வீண் பழி சுமத்தக்கூடாது, தெரிஞ்சோ சரி தெரியாமலோ சரி. நம்ம வாழ்க்கையில எத்தனையோ வந்து நம்ம இன்னல்களையெல்லாம் அனுபவிக்கிறோம், துன்பங்களும் அனுபவிக்கிறோம், இன்பங்களும் அனுபவிக்கிறோம். ஆனால் எல்லாருக்கும் வந்து துன்பங்களும் இன்பங்களும் இருக்கு. அதுக்காக அடுத்தவர்கள் மீது வீண் பழி சுமத்துவது கூடவே கூடாது, தவறு தவறுங்கிறது இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிகின்றது. அப்படியே சுமத்தினால் கண்டிப்பாக நாம் அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் நமக்கு வந்துடும் அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய கருத்து. அதனால நாம மக்களே எப்பவும் தேவையில்லாமல் அடுத்தவர்களை வீண் பழி சுமத்த வேண்டாம், அடுத்தவர்கள் மீது பழி போட்டு பேச வேண்டாம், அடுத்தவர்களை பற்றியே பேசாமல் இருப்பது நல்லது. ஆனால் நன்மையே செய்யணும், நல்லது தான் நினைக்கணும். நன்மையை சொன்னா பரவாயில்ல, தேவையில்லாமல் வீண் பழி சொல்லக்கூடாது. நன்மையை சொல்லுவோம், பொய் சொல்லாமல் உள்ளதை உண்மையை சொல்லுவோம். இதுதான். இது தேவையில்லாமல் பழி போடவே வேண்டாம். இதுதான் இந்த கதையினுடைய கருத்து. நன்றி. இனி அடுத்த வாரம் என்ன வேறு ஒரு கதை சொல்கின்றேன். நன்றி.